இனி இதான் Smart TV. மாஸ் காட்டும் Xiaomi Q L E D T V. கம்மி விலையில் நாற்பத்தி மூன்று, ஐம்பத்தைந்து, அறுபத்தைந்து இன்ச் மாடலா? எப்போது அறிமுகம்? சியோமி நிறுவனம் இந்தியாவில் புதிதாக புதிய எக்ஸ் சீரிஸ் ஸ்மார்ட் டிவி மாடல்களை இன்னும் சில தினங்களில் அறிமுகம் செய்யவுள்ளது. இந்த ஸ்மார்ட் டிவி வரிசையில் மூன்று டிஸ்பிளே அளவு மாடல்களை இந்திய சந்தை எதிர்பார்க்கிறது. இந்த புதிய சியோமி ஸ்மார்ட் டிவி மாடல்களை நிறுவனம் Xiaomi X Pro Q L E D T V என்ற பெயருடன் இந்திய சந்தையில் அறிமுகம் செய்யவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய ஸ்மார்ட் டிவியை சியோமி எப்போது அறிமுகம் செய்கிறது? இதன் விற்பனை எப்போதென்ற விவரங்கள் இங்கே. சியோமி வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ தகவலின்படி, சியோமி நிறுவனத்தின் அட்டகாசமான Q L E D smart T V மாடல்கள் வரும் ஆகஸ்ட் இருபத்தேழு, இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி இந்தியாவில் அறிமுகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது Xiaomi X Pro Q L E D T V என்ற பெயருடன் இந்தியாவிற்குள் விற்பனைக்கு வரவுள்ளது. இது நிறுவனத்தின் எம்ஐ Q L E D T V ஐம்பத்தைந்து இன்ச் மாடலின் அறிமுகத்தை தொடர்ந்து நடக்கிறது. அதேபோல் இந்த சாதனம் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்ட எம்ஐ Q L E D T V எழுபத்தைந்து இன்ச் மாடலிற்கு பிறகு இந்தியாவிற்குள் நுழைகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இறுதியாக சியோமி நிறுவனம் அதன் எக்ஸ் சீரிஸ் வரிசையில் Xiaomi X Pro smart T V மாடல்களை நாற்பது இன்ச், ஐம்பது இன்ச் மற்றும் ஐம்பத்தைந்து இன்ச் மாடல்களில் அறிமுகம் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஸ்மார்ட் டிவிகளை நிறுவனம் நான்கு கே H D R, H D R தர டிஸ்பிளேவுடன் வழங்கியது. இந்த ஸ்மார்ட் டிவியை சியோமி நிறுவனம் இந்திய சந்தையில் ரூபாய் முப்பத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது என்ற விலை வரம்பு முதல் விற்பனை செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது ஸ்மார்ட் டிவி சந்தையில் Q L E D டிவிக்கு மவுசு அதிகரித்துள்ளதால் நிறுவனம் அதன் எக்ஸ் சீரிஸ் வரிசையிலும் மூன்று டிஸ்பிளே அளவு மாடல்களை அறிமுகம் செய்யவுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி அறிமுகம் செய்யப்படவிருக்கும் புதிய Xiaomi X Pro Q L E D T V மாடலின் கீழ் நிறுவனம் நாற்பத்தி மூன்று இன்ச் மாடல், ஐம்பத்தைந்து இன்ச் மாடல் மற்றும் அறுபத்தைந்து இன்ச் மாடல் கொண்ட Q L E D smart டிவிகளை அறிமுகம் செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஸ்மார்ட் டிவி மாடல்கள் அனைத்தும் ஆல் ஸ்கிரீன் டிசைனுடன் மிக மிக மெல்லிய பேசல்களை கொண்டிருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. Xiaomi X Pro Q L E D T V smart T V மாடல்கள் மினிமலிஸ்ட் வடிவமைப்புடன் சிம்பிள் மற்றும் எலை தோற்றத்தில் வெளிவரும் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் சினிமாட்டிக் ஆடியோ அனுபவத்தை பயனர்கள் ரசிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது.
இது முப்பத்திரண்டு ஜிகாபைட் ஸ்டோரேஜ் உடன் கூகுள் டிவி ஓஎஸ் மற்றும் சியோமி பேச்வால் அம்சத்துடன் வெளிவரும். இதன் விற்பனை பிளிப்கார்ட் மற்றும் சியோமி தளம் வழியாக அடுத்த வாரம் நடைபெறும். புதிதாக ஸ்மார்ட் டிவி வாங்கும் எண்ணம் உங்களுக்கு இருந்தால் ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்கள் பொறுத்திருந்து இந்த புதிய சாதனங்கள் அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு இதன் அம்சம் மற்றும் விலை விவரங்களை பார்த்துவிட்டு புதிய டிவியை உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்து கொள்ளுங்கள். இந்த Q L E D டிவிகளில் விலை ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது முதல் துவங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.